ஜாய் கிறிசில்டா அந்த ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, கன்சீவாக இருக்கிறத ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, அவர் சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வரல. எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஓகே அதை ஒரு சோஷியல் மீடியாவுக்கு அவர் கொண்டு போக வேணாம்னு நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா முதல் மனைவியோட ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாரு. அப்போ தான் எல்லாருக்கும் டவுட் வருது.
இல்லை, அவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க. தெரியாமலாம் வந்துட்டு அவர் வரமாட்டார். எனக்கு மனைவி இருக்கா, என்னுடைய முதல் மனைவி இருக்கா, உன்னையும் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், என் முதல் மனைவியோட நான் அவளோட ரைட்ஸை வந்து கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு ஒரு வேளை மேரேஜுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் எதையுமே போஸ்ட் பண்ணலைன்றதுனால அவர் தவறே பண்ணலைன்னு அர்த்தம் கிடையாது. இந்த அம்மா கிட்ட எல்லா எவிடன்ஸ் இருக்குது, அந்த எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க, அதை சம்மந்தமாக போய் வழக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தால் வந்து பரிசீலிக்கப்படும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு living together can be considered like ஒய்ஃப்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு லிமிடேஷன் பீரியடு கொடுத்துருக்காங்க, சரியா? அந்த பீரியடுன்றது இருக்குது. இன்னொன்று என்னன்னாக்கா, இவங்க வந்து முதல் மனைவி இருக்காங்க, சட்டப்படி இருக்காங்களா இல்லையான்ற வெரிஃபிகேஷனையே முடிக்காமல் அவர் வந்து ஒரு ஆசை வார்த்தைகள் காட்டியிருக்காங்க. பொதுவாகவே ஆண்கள் வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டக்கூடியவங்க தான். பெண்களை வந்து இனக்கவர்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டக்கூடியவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு ஆண்கள் கிட்டக்க நீ பழகும்போது அவர் ஒரு பெரிய நிறுவனத்தோட இயக்குனராக இருக்கார், அவருக்கு ஆடை வடிவமைப்பாளராக நம்ம போகிறோம் அப்படின்ற போது அவருடைய ஒரு வேளை அவரோட ஃபிசிக் அட்ராக்ஷனை பார்த்து இவங்க இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவருடைய ஸ்டேட்டஸை பற்றி இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம். What ever it is, எதா இருந்தாலுமே ஒரு பெண் தன்னை இன்னொருவரிடம் ஒப்படைக்க முன்னாடி அவருடைய நிலைமை என்ன, அதில் தனக்கு என்ன உரிமை இருக்கிறது, தனக்கு அந்த உரிமை கொடுக்கப்படுமா நிலைநாட்டப்படுமான்றதை இவங்க முதல்ல பார்த்துருக்கணும். இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய புள்ளிகள், அதாவது சமுதாயத்தில் பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்துட்டு இரண்டாவது திருமணம் செய்தல் ஒரு வழக்கமாக போய்விட்டது. இரண்டாவது மூன்றாவது கேட்டால் வந்து மூத்த தலைவர் கலைஞர் ஐயாவை வந்து உதாரணம் காட்டுவாங்க, அவர் மாத்திரம் பண்ணிக்கலையான்வாங்க. ஆனால் அவர் பண்ணிக்கிட்டாரு. அவர் எல்லாரையுமே ஒய்ஃபாக தான் நடத்தினார், யாரையும் அவர் தெருவில் விடலை.